புதியதோர் உலகம் செய்வோம் என்ற தலைப்பு பாரதிதாசன் ஐயாவுடைய தலைப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேயர்களே
கவிதை களத்தை அலங்கரிக்க அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முகசுந்தரம் கூறும் தமிழ் வணக்கம். நைனை விஜயனையா வணக்கம்.
வணக் வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா.
ம்.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் அம்மா.
நன்றி.
ஏப்ரல் மாதம் எமக்கு பாவேந்தர் மாதம். அதனால் இந்த மாதத்தில் புதியதோர் உலகம் செய்வோம் என்ற தலைப்பில் கவிதை வாசிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். புதியதோர் உலகம் செய்வோம். மனதில் துணிவை உரமாக்குவோம். மனித நேயம் நிறைந்த உலகை உருவாக்குவோம். இளைஞர்கள் இதயத்தில் புதுமையை கருவாக்குவோம். நேர்மையான சமூகத்தை உருவாக்குவோம். நாளைய உலகம் இன்றைய இளைஞர்கள் கையில். விதைப்போம் நம்பிக்கையை அவர்களது மனதில். அநீதியைக் கண்டு வெகுண்டெழும் மனமே உலகை காக்க புறப்படும் தினமே. அநீதியைக் கண்டு வெகுண்டெழும் மனமே உலகை காக்க புறப்படும் தினமே. ஏனென்று கேள்வி கேட்கும் இளைஞர்கள் அவர்கள் உருவாக வேண்டும் நாளைய தலைவர்கள். துறவு என்பது அறத்தை பின்பற்றுவது. அறமற்ற துறவு நிலை பயனற்றது. தீய எண்ணங்களை புதைக்க வேண்டும், நல்லனவற்றை மனதில் விதைக்க வேண்டும். தீய எண்ணங்களை புதைக்க வேண்டும், நல்லனவற்றை மனதில் விதைக்க வேண்டும். அவையே உலகில் நல்லவையாக முளைக்க வேண்டும். உலகை நேசி, உன்னை நேசி, இயற்கையை சுவாசி, முன்னேற்றத்தை யோசி. தடைக்கற்களெல்லாம் உன் முன்னே தூசி, அதை தகர்த்து எறிந்துவிடு காற்றில் வீசி. புதியதோர் உலகம் செய்ய இன்றே புயலெனப் புறப்படு, வெற்றி உனதே. புதியதோர் உலகம் செய்ய இன்றே புயலெனப் புறப்படு, வெற்றி உனதே. வாழ்க பாவேந்தர், வளர்க தமிழ். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்டத்தமிழன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சென்னை.
ஆமாம், மனிதநேயம் வளரவும் உலகை காக்கவும் தீயவை அகற்றி நல்லவற்றை விதைப்போம் என்று தன் கவிதையிலே தந்திருந்தார் கவிஞர் சிவகாமி சண்முகசுந்தரம். அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிங்களம்மா. நன்றி, வணக்கம்.